Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போது நாம் என்ன பண்ணுறோன்னா வச்சுக்கோங்க, தோட்டத்தில் வந்து பச்சை மிளகா இருக்குங்க. அதாவது பூச்செடியில் நட்டுருந்தது, பூச்செடிலாம் அறுவடை ஆகி போச்சு, வெள்ளை பூலாம். இப்போ வந்து அந்த செடியில் இருக்கிறதெல்லாம் பச்சை மிளகாயெல்லாம் இப்போ அறுத்துட்ருக்குறோம். அதை அறுத்துட்டு போய் சந்தையில் போய் நம்ம விற்கணும். அது எவ்வளோ போகுது, இங்கேருந்து மக்கள்கிட்ட சொல்கிற விவசாயிகிட்ட அவங்க எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், அதுக்கு தான் ஒரு ஆளை வச்சு நான் பச்சை மிளகா பெருகிட்டு இருக்கிறேன். இப்போது செலவுக்கு எதுவும் இல்லைன்ட்டு. இங்கே பாருங்கள், எங்கள் லைஃப் பாருங்கள், இப்படி தாங்க. பூச்செடி நட்டு பூச்செடி நட்டு சும்மா சொல்கிறது, பின்னாடி பார்த்தா தெரியும் எங்களுக்கு. பின்னாடி பார்த்தா பூச்செடி பாருங்கள், இந்த வெள்ளை பூ தான். இந்த செடியில் தான் அந்த ஓரம், அந்த வாய்க்கால் ஓரம் அப்படியே இந்த பச்சை மிளகா நட்டது. அதில் எக்கச்சக்கமான பழம் பழுத்துச்சு. நேற்றெல்லாம் பறிச்சுட்டுங்க. இப்போ வந்து இது ஒன்று ரெண்டு பச்சை மிளகா இருக்குது. இதை இந்த செடியை வந்து ஓட்டிட்டு அடுத்தது என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டியதுக்காக வந்துருச்சு. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், இதில் இருக்கிற பச்சை மிளகாலாம் பறிக்கணும். ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும் அந்த பச்சை மிளகாய். பச்சை மிளகா பறிச்சுட்டு நம்ம போய் சந்தையில் அங்கே இருக்கிற பொம்படி பக்கமாக இருக்குது எங்களுக்கு, ஒரு எட்டு கிலோமீட்டர் அவ்வளோ தான் இருக்கும். அங்கே கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டில் கொடுத்துருவோம். அங்கே என்ன விலைக்கு வாங்குறாங்க, மறக்காமல் நீங்கள் என்ன விலைக்கு உங்களுக்கு எவ்வளோ விலை விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் மக்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளை அயராத ஒரு உழைப்பாளி வந்து சொல்கிறது, ஒரு வேலைன்னா வந்துட்டால் அவன் கூப்பிட்டா வந்து வேலை செய்வான். அதனால் பச்சை மிளகா பாருங்கள் எப்படி தீவிரமாக அறுத்துட்டு இருக்காங்க மட்டும் பாருங்கள். இப்போ நம்ம லைவில் தான் பார்த்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க, நான் வந்து பூந்தோட்டத்தை காமிச்சிருப்பேன். அதாவது பூர்ணியா மஞ்சள், அதாவது சாரி பூர்ணியா ஒயிட்டு, அது வந்து எல்லாம் அறுவடை ஆகி போச்சு. அறுவடை ஆனதான் அப்புறம் ஆடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு அந்த பக்கம் சரி ஏன் பச்சை மிளகாலாம் வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறதுக்காக தான் ஆளை வச்சு அந்த பச்சை மிளகாயெல்லாம் அறுவடை செஞ்சிட்ருக்கோம். அது போய் சந்தையில் போய் போட போகிறோம். ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். அது என்ன ரேட்டுக்கு நம்ம போட போகிறோம், எங்கே எவ்வளோ வாங்க போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம போய் மார்க்கெட்டில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம இந்த விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வில்லேஜ் டவுன் பிடிச்சிருந்தா அதுவும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்து நம்ம வந்து சந்தைக்கு போவோம். அங்கே என்ன விலைன்னு உங்களுக்கு மறக்காமல் நான் லைவில் இங்கே பார்த்துங்களா, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பச்சை மிளகாய் எப்படி பாருங்கள், செடியை தூக்கி பிடிச்சி பாருங்கள், அடியில் எவ்வளோ இந்த எந்த பச்சை மிளகாய் எங்கெங்கே இருக்குன்ட்டு ஒன்றை உரண்டேருந்து பொறுக்கணும். அங்கே பாருங்கள், பக்கெட்டில் வச்சு பச்சை மிளகா பொறுக்கிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே பச்சை மிளகா போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாருங்கள் பக்கெட்டில் பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகா பாருங்கள். பாருங்கள் அறுத்து வச்சிருக்கோம் பாருங்கள் நம்ம. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இப்போ தான் வந்து பாருங்கள் செடியில் வந்து பச்சை மிளகா இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் லைவில். இப்படி தான் நாங்கள் வந்து அது காம்பு வந்து விட்ரு விட்டா இருக்கணும். ஏன்னா அது மொட்டையாக அறுத்துட்டோம்னா அதை வாங்க மாட்டாங்க கஸ்டமர், யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா சீக்கிரம் அது வாடி போயிடும். அங்கே பாருங்கள், நீங்கள் அந்த பிடுங்குறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க பாருங்கள், பச்சை மிளகா அறுத்துட்டு இருக்கிறான். அங்கே பாருங்கள், இதுதாங்க நம்ம பூந்தோட்டம். இதெல்லாம் வந்து அறுவடை ஆகி போச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாம் கரெக்டாக வந்து மிளகாய் கொண்டு வந்துட்டோம் பொம்படிக்கு சந்தைக்கு. பாருங்கள், மார்க்கெட்டில் வந்துட்டோம் பாருங்கள். இப்போ எடை போட போகிறோம், வாங்க பார்க்கலாம். நண்பர் எங்கே பாருங்கள், எத்திங்களா பச்சை மிளகா எடை போடுறாங்க பாருங்கள். வழி விடுற இடம் எவ்வளோ இருக்குது எடை?
பதினாலு கிலோ வருது.
விட்டு பிடிச்சது அப்படியே பதிமூணு பதிமூணு தொள்ளாயிரம் வருதுங்க.
விட்டு விட்டு புடி ஒரு நிமிஷம். பதிமூணு ஆ பதிமூணு தொள்ளாயிரம் வருது.
தொள்ளாயிரம் கை வச்சா பதினாலு வருது. நூறு கிராம் கம்மி இல்லை, பதினாலு கிலோ
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எடை போட்டாச்சு. பதி பதினாலு கிலோ.
என்ன விலை சொன்னாங்க?
தெரியலையே.
முப்பது ரூபா.
என்ன ரேட்டு போகுது?
முப்பது ரூபா.
முப்பது ரூபாயா?
ஏப்பா சேர்த்து கொடுமா,
முப்பது ரூபா பாட்டி போட்டு கொடுங்க பாட்டி.
முப்பது ரூபா பாரு. இந்த மிளகா பாரு, இந்த மிளகா இருபது ரூபா.
எந்த மிளகாயே?
பாயை கூட கேட்டு இது மேலே இருக்கிறது இருபது ரூபா.
இது எது இருபது ரூபாயா? மேலே இருபது ரூபாயா?
ம் இங்கே இருந்து தான் வருது பாரு.
ஓ my God.
ஒரு வாரம் ஆயிடுச்சு இந்த மிளகா. நல்லா இருக்கும்.
ஏதோ ரெண்டு ரூபா சேர்த்து கொடுப்பாங்க போனாரு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நினச்ச மாதிரியே நம்ம கரெக்டாக எடையை போய் சொல்கிறது பச்சை மிளகாய் போட்டோம் மார்க்கெட்டில். அதான் பின்னாடி தெரியும், இந்த பாடிக்கிட்ட போட்டோம். கிலோ வந்து இங்கே முப்பது ரூபா போகுது பச்சை மிளகா. மறக்காமல் உங்கள் ஏரியாவில் நீங்கள் எல்லாம் காய்கறி வாங்கியிருப்பீங்க, அங்கே பச்சை மிளகா என்ன ரேட்டுன்னு பார்த்துட்டு மேலே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சொல்கிறது ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருப்பேன். விவசாயம் முடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Tata bye bye friends. அப்புறம் இன்னொன்று இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த சேனல் சொந்தக்காரனே நான் தான்.